Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
இப்போ யூபி மக்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லுது. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி என்னென்ன குற்றச்சாட்டுகள் முன்வைத்தார்களோ அதையே தனக்கான கிரெடிபிலிட்டியா பிரதமர் மோடி இப்போ சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பாக நேற்று பேசிய மோடி அவர்கள் சொல்றாரு, நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி மொத்தமாக வாங்கிய வாக்குகளை விட அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கோம் தனி கட்சியாக. இதுவே வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கான ஒரு அடித்தளம் தான், பாதுகாப்பதற்கான அடித்தளம் தான், மக்கள் முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்றாரு. இன்னொரு புறம் வந்து நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம், தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம், பியூரோக்ரஸியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றலாம் பல சொன்னாங்க. அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் இந்த வாக்குகள் பெற்றிருப்பீங்களா அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாரு.
இவங்க தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா பிஜேபிக்கு குறைஞ்சது ஐம்பது சீட்டு கம்மியாக இருந்திருக்கும், சந்தேகமே இல்லாமல். என்னைக்கு வந்து இவர் வந்து அதிக புள்ள பெற்றுக்கிறவங்களுக்கும் ஆக இது ஊடுருவல்காரர்களுக்கும் வந்து இவங்க உங்கள் சொத்தை தூக்கி கொடுத்துருவாங்கன்னு என்னைக்கு இவர் பேசினாரோ அன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கணும். இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பல்லு இல்லாத புல் புலி, இவங்கள மாதிரி ஒரு கோழைத்தனமான ஒரு தேர்தல் கமிஷனை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி இவங்க அன்னைக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஜனங்கள் வந்து ஏதோ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறாருன்னு தேர்தல் ஆணையமே நோட்டீஸ், ஏன் பால் தாக்கரேக்கு வந்து ஆறு வருஷம் போட்டியிடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் கட்டளை பிறப்பிக்கலையா? அப்படிப்பட்ட தேர்தல் பாரம்பரியம் தேர்தல் ஆணையத்தை கொண்டு இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க வாழாவிருந்ததன் காரணமாகத்தான் இத்தனை சீட்டு வந்து மோடி கிடைச்சது. அதனால் இன்னைக்கு இவர் சொல்றாருல, எங்களுக்கு அதிக ஓட்டு கொடுத்துருக்காங்கன்னு, அதிக ஓட்டு அவருடைய கருணையினால் கிடைத்தது, அதுதான் உண்மை.
இதில் இப்போது என்டி அலையன்ஸே ஃபார்ம் ஆனால் கூட இப்போது முன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதோ இல்லை இடி ஐடி போன்ற தன்னாட்சி அமைப்புகளை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது எப்படி சாத்தியமா? அது
அவங்க தயங்குவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காட்டாட்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க, யார் என்னும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ யாருமே வந்து ஒருத்தர் மேலே இடி கே பிரச்சனை என்னென்னா, போலீஸ் கேஸ் போட்டால் சிஆர்பிசி படி பல வழிமுறைகள் இருக்குது, தன்னுடைய நிரபராதித்தன்மையை நிரூபிக்கிறதுக்கான பல வழிமுறைகள் இருக்குது. இதில் வந்து எப்படின்னா, இந்த பிஎம்எல்ஏ போட்டதில் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வந்து பவர் கொடுத்ததில் இப்போ என் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லி வைங்க, நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. ஆனால் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் படி, இந்தியன் ப்ரொச பீனல் கோடு படி நீங்கள் வந்து இப்போ போலி போலீஸாக இருக்கீங்க, என்னை வந்து நீங்கள் வந்து கேஸ் போடுறீங்கன்னா நான் குற்றவாளின்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு. அப்போ இதில் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேத வாக்கா வந்து முதல்ல நம்புற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. அப்படித்தான் இன்றைக்கி வரைக்கும் இந்த பிஎம்எல்ஏ கேஸில் வந்து சிசி சிசோடியாவிலேருந்து எல்லாரும் இன்றைக்கி வரைக்கும் பெயில் கிடைக்காம இருக்காங்க. அல்லது சந்திரசேகர் அவருடைய பொண்ணு வந்து இன்னும் பெயில் கிடைக்காம உட்காந்துக்கிட்டது காரணம் இதுதான், இந்த காரணம் தான். அப்போ இது வந்து அடிப்படை அடிப்படை நீதி தத்துவத்திற்கு எதிரானது இந்த ஆக்ட் வந்து, இந்த பிஎம்எல்ஏ வந்து. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி சர்வசாதாரணமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இப்போ அந்த மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, அடுத்து வரக்கூடிய ஆட்சி கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பத்தாண்டு காலம்
வெளிப்படைத்தன்மை இல்லை. அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த நான் தடியெடுத்தவன் தண்டல்காரன் இருந்தாங்கல்ல, அது இப்போ கொஞ்சம் குறையும். So you cannot underestimate Modi. Modi is a very shrewd politician. இப்போ இன்னைக்கு அவருக்கு வந்து அவருடைய கட்சிக்குள்ளேயும் பல இது இருக்குது, எதிர்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் மீறி வரணும்னா அவர் என்ன பண்ணணும்? ஒரு மேஜிக் பண்ணணும்.
நான் பிரதமராக கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
இப்போ இவர் எல்லாத்தையும் மீறி பிரதமர் ஆயிட்டார்னா மறுபடியும் கட்சிக்குள்ளே இருந்து இவருக்கு கட்காரிலேருந்து ஆரம்பித்து எல்லாருமே எதிர்ப்பு கொடுக்க தான் போகிறாங்க. அப்போது மக்கள் வந்து இவருக்கு ஏகோபித்த ஆதரவு கொடுக்குற மாதிரி எதையாவது செய்யணும். அப்படி ஏதாவது செஞ்சாருன்னா உடனே கட்சிக்குள்ள உட்கட்சி கலவரம் வந்து அடங்கி போயிடும். அப்போ அதுக்கு வந்து அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அடிப்பார், என்ன ஸ்டண்ட் அடிக்க போகிறாரு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
இங்க என்ன நடக்குது பத்தாண்டு பாஜக ஆட்சியில வந்து என்ன நடந்தாலும் இங்க இருக்க ஊடகங்கள் பேசுதோ இல்லையோ, சர்வதேச ஊடகங்கள் தான் தலையிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதற்கு பிறகுதான் நம்ம பேசு பொருளே ஆகும். அப்படி எல்லாமே இனிமேல் இருக்காது. அப்படி எடுத்துக்கலாமா?
இனிமேலும் இருக்காதுன்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. ஓரளவு பேச ஆரம்பிப்பாங்க, கொஞ்சோண்டு தைரியம் வரும். இதுக்கு முன்னாடி தைரியமே இருந்ததில்லை, இப்போ கொஞ்சோண்டு தைரியம் வரும்.
இப்போ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது இடங்கள் அப்படின்றது பெரிய விஷயம். போன இடம் போன வாட்டி கூட வந்து முப்பத்தி ஒன்பது தான், இப்போ நாற்பதுமே அடிச்சிருக்காங்க, ஸ்வீப் அடிச்சிருக்காங்க. அப்படின்றப்போ இதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பங்களிப்பு அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
முதல்ல அவர் தன்னை முன்னிறுத்தலை. மோடிஸ் கேரண்டி மோடிஸ் கேரண்டி இவர் பேசினாரு, அது மாதிரி அவர் வந்து தன்னை முன்னிறுத்தலை, தன்னுடைய கொள்கையை முன்னிறுத்தினார். அடுத்து அவர் முதல்வரான இன்னைக்கு வரைக்கும் the way I was impress, எல்லாத்தையும் சொல்கிறேன் நான், இங்கே உள்ள ஃபாரினில் உள்ள என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாலும் we are proud of our C M because the way you know he projected himself as C M. அது ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல நான் முதலமைச்சர், எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன். முதல்ல சொன்ன வார்த்தை அதுதான். அடுத்து கோவிட் சமயத்தில் வந்து இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இவர் வந்து கேட்டார், எங்களுக்கும் ஃபீல்டு ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, போய் பார்க்குறோம்ல, கூட்டத்தில் வந்து இந்த கோவிட் பற்றி பண்ணுற டிஸ்கஸ் பண்ணுற கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து வச்சுக்கலாம்னு வேண்டுகோள் விடுத்ததுக்கு அன்றைய முதலமைச்சர் இபிஎஸ் வந்து என்ன சொன்னார்? அவர் என்ன டாக்டரா அவரை கூப்பிடுறதுக்குன்னாரு. அப்படி சொன்ன இபிஎஸ் எதிர்க்கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம், இவர் முதல்வர் ஆனதுக்கப்புறம், இவர் கோவிட் பற்றி கூட்டின கூட்டத்தில் அவரை கூப்பிட்டார். ஸோ இந்த பெருந்தன்மை வந்து இருந்தது. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து அகில இந்திய ரீதியில் இந்தியா கூட்டணியில் ஒரு சக்தி மிகுந்த தலைவராக இருக்காருங்கிறது காரணம் என்னன்னா, எல்லா கட்சி தலைவர்களோடையும் அவருக்கு நல்ல உறவு இருக்குது, பண்பாடு மிக்க ஒரு தலைவர் அப்படின்னு இவரை பற்றி நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவருடைய நடவடிக்கை இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு வந்து நாற்பதுக்கு நாற்பது சீட்டு வாங்கினதுங்கிறதுல வந்து இவங்களுடைய கொள்கை பிரகடனமும் அந்த கொள்கைப்படி இவங்க நடத்துறதுக்கான முயற்சிகளும். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ன்னு எந்த கட்சிக்குமே கிடையாது. ஆனால் இவங்க தீவிரமாக முயற்சி பண்ணுறாங்க. உரிமை தொகை கொடுப்போம் நாங்கள், ரொம்ப சிரமத்துக்கு இடையில அந்த உரிமை தொகை வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் என்னமோ மாதம் மாதம் செலவழிக்குது. அது இன்னைக்கு உள்ள நிலைமையில இவங்களுக்கு பெரிய பட்ஜெட் கட்டு. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு வார்த்தை கொடுத்து அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு செய்கிறாங்க. அதே மாதிரி நான் முதல்வன்கிற திட்டம் அந்த பையங்களுக்கு வந்து இப்போ பெண் மாணவிகளுக்கு வந்து ஸ்கூலில் வந்து நீங்கள் படித்து முடிச்சோன்னா காலேஜ் எஜுகேஷன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃப்ரீ. அப்படி வரிசையாக இந்த மாதிரி திட்டங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு ஆட்சி மூணு வருஷம் ஆட்சியில் இருந்தவங்க மேலே அதிருப்தி வர்றது இயல்பு. ஆனால் அந்த அதிருப்தி எந்த குழுமங்கள் அதிருப்தியோடு இருக்குது, எந்த குழுமங்கள் திருப்தியோடு இருக்குது? அப்படி அதிருப்தியோடு இருக்க குழுமங்கள் வந்து அதிகமாக எண்ணிக்கையில் இருக்காங்களா ஓட் பேங்க்கில்? திருப்தி அடைஞ்சவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கான்னு பார்த்தா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எதை காட்டுதுன்னா திருப்தி அடைஞ்சவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது, நம்பர் ஒன். ஆனால் நம்பர் டூ இன்னொன்று வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது, இவங்களுடைய மார்ஜின் வந்து பல இடங்களில் குறைஞ்சிருக்கு. அந்த ஆயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்த மாதிரி மார்ஜின் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிறதும், அதிமுக வந்து வீக் ஆகிட்டு போகிறது, இவங்க வந்து ஒரு பதினோரு பெர்சன்ட் ஏறக்குறைய இவங்க ஓட்டு வாங்கியிருக்காங்க பிஜேபி அப்படிங்கிறதும் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதில் வந்து மேம்போக்காக எடுத்துடக்கூடாது. எதனால் வந்து பிஜேபி வளர்ந்துருக்கு, இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும். பணபலமா அது மட்டும்தானா, மற்ற பலங்கள் இருக்கின்றவா, இவங்களுடைய ஏடிஎம்கேவுடைய வீக்னஸாக? இப்போ இவங்க டிஎம்கே வந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட் ஏறக்குறைய அவங்களுடைய வாக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறு புள்ளி சம்திங். அப்போ ரொம்ப அதிகமாக வாக்கு வங்கி வந்து உயரலை. இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்கிறதுனால மட்டும் டிஎம்கே ஜெயிக்கல. சில பேர் அப்படி நினைக்கிறாங்க. பல இடங்களை பாருங்க, அவங்க ரெண்டு பேர் ஓட்டையும் சேர்த்து பார்த்தாலும் அதை விட அதிகமாக தான் திமுக வாங்கியிருக்கு.
எல்லோருமே அண்ணாமலை நன்றி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் எல்லாருமே. ஆனால் பல இடங்களில் இவங்க ரெண்டு பேரும் ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டும் சேர்ந்து வாங்கின ஓட்டை விட அதிகமாக வந்து திமுக வேட்பாளர்கள் பல இடங்களில் வாங்கியிருக்காங்க, சில இடங்களில் வாங்கலை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க ரெண்டு பேரும் ஓட்டையை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டையும் சேர்த்தா இவங்க திமுக தோத்துருங்கிறது சரியான கால்குலேஷன் கிடையாது. ஏன்னா இவங்க இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து நியூட்ரல் பீப்புள் போட்டாங்கல்ல, அந்த ஓட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து விழும்போது அதே வாக்குகள் மொத்தமாக வந்திருக்கும்னு சொல்லி கணக்கு கிடையாது. இது மாதிரி பல கணக்குகள் இருக்குது. But I think it's a time for retrospection for D M K also. அவங்க பார்க்கணும் அது வந்து.
இதுல அண்ணாமலையினுடைய ரோல் அப்படின்றது இருக்கு இல்லையா? அண்ணாமலை சவால் விட்டாரு, ஆஹ் பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்க போகுது, கொங்கு மண்டலத்துல வந்து நாங்க நாங்க கவுண்டை காட்டு காட்ட போறோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு கம்ப்ளைண்ட் அவர் வச்சிருந்தாரு, செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபடியே இங்க வந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்
இப்போ அது செந்தில் பாலாஜியினுடைய ஆலோசனை வெற்றி பெற்று விட்டதா அப்படின்ற
ஆமாம், அப்படிதான் அர்த்தம் அது. ப்ளஸ் அண்ணாமலை அந்நேரம் சுவேசன்லாம் சீரியஸாக எலெக்ஷன் சமயத்தில் எல்லாரும் தான் அப்படி பேசுவாங்க. இவங்க நானூறு சீட்டுனாங்க, அவங்க இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டுனாங்க இந்தியா கூட்டணி. அது மாதிரி இங்கே இவர் வந்து இருபத்தஞ்சு சீட்டை பிடிப்போம்னார் அண்ணாமலை. அது மாதிரி எல்லாரும் ஆளாளுக்கு பேசுவாங்க. ஆனால் ஸ்டாலின் அது மாதிரி பேசலை. தன்னுடைய கட்சி கூட்டத்தில் சொன்னார், நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு காட்டணும் நீங்கன்னு சொன்னாரே ஒழிய வெளியில் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நாங்கள் நாற்பதும் பிடிச்சிருவோம்லாம் சொல்லலை. ரொம்ப நிதானமான பேச்சாக இருந்தது முதல்வருடைய பேச்சு. உதயநிதி பேச்சும் வந்து ரொம்ப நிதானம். அவருடைய வயசுக்கு அவருடைய பேச்சு இந்த எலெக்ஷன் கூட்டத்தில் வந்து ரொம்ப நிதானமான பேச்சாக இருந்தது, சந்தேகமே இல்லாமல்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னை சோதித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு இந்த இடத்துல.
எடப்பாடி தன் தனி முயற்சியில் வெற்றி கண்டு விட்டார். அண்ணாமலை தோத்துட்டார், ஓபிஎஸ் தோத்துட்டார். அவருடைய தனி முயற்சி வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனால் கட்சி வந்து பலம் இழந்து போச்சு. அவர் அதை பார்க்கணும். அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர். அவருக்கு இன்னைக்கு கொஞ்சம் வலிமை குன்றி இருக்கு கட்சிக்குள்ளங்கிறது நிஜம்தான். அவருடைய மேற்கு மண்டலத்திலேயே வந்து அதிகமாக அவங்க பண்ண முடியலையே. அதுவும் மேற்கு மண்டலத்தில் சில இடங்கள்ல அவங்களோட பிஜேபி அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு பாசிச கட்சியை ஒரு கூட்டணி ஆட்சி வந்து கட்டுப்படுத்துமா?
அவர் வழி இல்லாமல் கட்டுப்பட்டு போய் நிற்பாங்க. வாஜ்பாய் வந்து என்ன இதில் வந்து யாருமே வந்து ஏஞ்சலும் கிடையாது, யாருமே சேட்டனும் கிடையாது, எல்லாருமே மென் தான். வாஜ்பாய் வந்து நல்ல பண்பு நலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மனிதர். ஆனால் அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர் தான். அவருக்கு வந்து ஆர்எஸ்எஸ் உடைய எல்லா கொள்கைகளையும் வந்து ஆள்வதற்கு சரிப்பட்டு வராது, நம்ம ஆட்சியில் கையில் இருக்கணும், சில விஷயங்களை நீக்கு போக்கா இருக்குன்னு நினச்சார். மோடி அது மாதிரி நினைக்கல. நாங்கள் என்ன சொல்கிறதோ ஆர்எஸ்எஸ் அதான் எங்களுடைய கொள்கை, செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால ஆர்எஸ்எஸ் சந்தோஷப்பட்டாங்க அவர் மேலே. ஆனால் நெட் ரிசல்ட் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் அவர் வந்து தடி எடுத்தவன் தண்டல்காரன்னு ஆரம்பிச்சார். நான் வச்சது தான் வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படின்னு சொல்லி மோடி ஆர்எஸ்எஸ்ஸை மீறி போக ஆரம்பிச்சிட்டார். இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு காரியம் தான். நீங்கள் மனித உளவியல் தத்துவத்துப்படி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதருக்கு நீங்கள் அதீத நம்பிக்கை கொண்டு அதிகமான அதிகாரங்களை கொடுக்கிறீர்களோ அந்த அதிகாரத்தை பெறுவா பெற்ற பின்னால் அவர் முதலில் தனக்கு தன்னுடைய பயனுக்காகத்தான் பயன்படுத்திக் கொள்வார். இதுதான் உலக சரித்திரம். அதே மாதிரி தான் மோடி வந்து பண்ணிட்டாரு. அப்போ ஆர்எஸ்எஸ் வந்து now finds himself to be an inconvenient person. அப்போ மோடி வந்து ஆனால் இன்னும் தீவிரமாக ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவாளராக சில காரியங்கள் செய்கிறதன் மூலம் ஆர்எஸ்எஸ் உடைய சப்போர்ட்டை மறுபடியும் வாங்கணும்னு பார்க்கலாம். ஆனால் அப்படி வாங்கணும்னு பார்த்தா இவர் முதல் பிரதம மந்திரியாக இருந்தார்னா மற்ற கட்சிகள் அதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அதனால Indian politics is going to be very interesting. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மோடி கத்தி மேல நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அவருக்கு மோடி வந்து you cannot take him for granted. இது வெரி ஷ்ரூடு பாலிட்டிஷியன், அதை மறந்துடக்கூடாது நம்ம வந்து. ஸோ
ஈஸியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அச்சப்படவும் தேவையில்லை.
ஆமாம், that's it.
நன்றி நன்றி சார். நன்றி சார்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.